Welcome to my channel Bakthi Karur TV வாழ்வின் அனுக்கிரகம்.
சொன்னது பலிக்கும் தலைப்புல கரூரை சேர்ந்த பாலமுரளி ஐயா சிற்றுரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். முதலாவதா இந்த அருமையான கருத்தரங்க நடத்திட்டு இருக்கிற அண்ணன் ரவிக்குமார் அண்ணனுக்கு என்னுடைய கணேச அண்ணனுக்கும் சேர்த்து என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இரண்டாவதா இந்த கருத்தரங்கத்துக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற தலைமை வகிக்கின்ற அன்பு நண்பர் அண்ணன் சகோதரர் முகுந்தன் முரளி அவர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மூன்றாவதா கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் அருள் பெற்ற கருவூரார் சித்தர் அவர்களின் ஆசி பெற்ற சார ஜோதிடர் சூரியனார் சுந்தரராஜன் அவர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஏன்னா இன்னைக்கு சாரத்தில் ஜோதிடத்தை எடுத்து சாதிக்க முடியுமா அப்படின்னா சூரியனார் சுந்தரராஜன் அண்ணன் மாதிரி ஒரு ஜோதிடத்தில் நம்ம வந்து ஒரு பிரகாசம் பண்ண முடியல. சாரத்தில் சிறந்த ஜோதிடர், சும்மா பட்டையை கிளப்புவார். நீங்கள் எந்த ஜாதகத்தை கொடுங்க, அந்த சாரத்தை எடுத்து அவங்களுக்கு அந்த சாரத்தை வச்சே சொல்லிடுவார். கோயிலுக்கு நீ போக வேண்டாம், பரிகாரம் செய்ய வேண்டாம், எதுவும் செய்யாமையே கல்யாணம் நடக்கும், அது செய்யறது ஓம் பிரியம் அப்படின்றவார். அந்த மாதிரி அண்ணன் முகுந்தன் முரளி அண்ணன் எம்எம் சிஸ்டம், அந்த எம்எம் சிஸ்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அருமையாக நடக்கும். அந்த எம்எம் சிஸ்டத்தோட பரிபூர்ண இதை வந்து நீங்கள் படித்து நல்லா உள்வாங்கி பண்ணீங்கன்னா தான் அதில் நாம் வந்து ஜெயிக்க முடியும். ஜோதிடத்தை பாரம்பரியத்தில் இருக்கிறவங்க கூட அந்த சிஸ்டத்தில் போய் நீங்கள் வந்து நல்லா பிரகாசமாக பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ரவிக்குமார் அண்ணன் திதி கர்ண யோகத்தில் பட்டையை கிளப்புவார். நீங்கள் திதி கர்ண யோகத்தில் இன்றைக்கி வந்து அவர் வந்து அதாவது நான் திதி கர்ண யோகம் கிட்டத்தட்ட 20 வருஷமாக நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இன்றைய நாளில் திதி கர்ண யோகத்தில் அருமையாக ஜெயிச்சுக்கிட்டு வர்றது அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் தான். அதே மாதிரி நம்ம மேடையில் இருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள், நம்மளுடைய ஜோதிட ஆசிரியர்கள், எனக்கு நிறைய பேர்த்து பேர் தெரியல, அதனால உங்கள் எல்லாத்தையும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். கீழே உட்காந்துருக்கிற அத்தனை பேரும் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். கரூரில் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் அருமையாக திருக்கல்யாணம் நடத்தின எங்களுடைய அன்பு சகோதரர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி. இப்போ நேரடியாக சப்ஜெக்டுக்கு வந்துடுறேன்.
நான் இப்போ பேச போகிறது சிம்பிளான பரிகாரம். இது ஒன்றும் பெருசாக நீங்கள் வந்து இந்த பரிகாரம் எங்கேயும் கேட்டிருக்க முடியாது. ஆனால் பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லணும், சரியா? எல்லாம் கவனமாக இருங்க. அதாவது இந்த பரிகாரத்தோட பேரே சொன்னது பலிக்கும் பரிகாரம், சொன்னது பலிக்கும் பரிகாரம், சரியா? இந்த பரிகாரத்தோட ஃபஸ்ட்டு இன்னைக்கு டிவியையும் பேப்பரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீடியாவில் அதிகமாக பெண் குழந்தைகளுக்கு தான் தொல்லைகள் அதிகமாக வருது. பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதே பயப்படுறாங்க பெற்றோர்கள். அப்போ அந்த பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும். அப்போ அந்த பாதுகாப்புக்கு அவங்க என்ன பண்ணணும்? பெண் குழந்தைகளுக்கு டிவிலையும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அது யாருமே கொஞ்சம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, சரியா? அந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கு உண்டான பரிகாரம் ஒரு மந்திரம் ஒன்று சொல்கிறேன். அந்த மந்திரத்தை எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க, சரியா? இதை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும், சரியா? பரிகாரம் இப்போ டம் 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 டும் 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 டம் கருப்பண்ண சுவாமி நேச வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ க்ரூம் கிருஷ்ண பிரஜோதயாத் டமார் டமார். இதை சொன்னீங்கன்னா போதும், அந்த இடத்துல எந்த தீய சக்தியும் இருக்காது. அந்த பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். திரும்பவும் சொல்றேன், டம் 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 டும் டம் டும் டம் கருப்பண்ண சுவாமி நேச வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ க்ரூம் கிருஷ்ண பிரஜோதயாத் டமார் டமார். இதை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு தெய்வ சக்தி அந்த இடத்துல வந்து இந்த குழந்தைகளை காப்பாற்றும். அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே பள்ளிக்கூடம் போகையிலையும் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகையிலையும் வெளி இடத்துக்கு போகையிலையும் பெண் குழந்தைகளுக்கு இடது காலில் மண்ணு படாத இடத்துல அந்த பள்ளத்தில் வட்டமாக வைய வச்சுட்டு போக சொல்லுங்க, எந்த தீய சக்தியும் அண்டாது, சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு தடவைனாச்சும் தேங்காய் பரிகாரம்னு ஒன்று இருக்குது. இதை எல்லாருமே செஞ்சுக்கலாம், சரியா? ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி அந்த தேங்காவை குடுமியிலிருந்து பாதி வரைக்கும் மஞ்சள் தடவிக்கணும். குடுமிக்கு கீழே அடிப்பாதியில் செக் தடவிக்கணும். இந்த தேங்காவை சாமி ரூமில் வச்சு அந்த தேங்காவை எடுத்து ஞாயிற்றுக்கிழமையில் தேய்பிறை வர்ற ஞாயிற்றுக்கிழமையில் இரவு 8 மணிக்கு மேலே ஒவ்வொருத்தரும் அந்த குழந்தைகளுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் 108 சுற்று சுற்றி கோயிலில் கொண்டு போய் உடைக்கணும், சரியா? யாரி பில்லி சூனியம் மந்திரம் தந்திரம் அதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது, சரியா? எவன் எதிரியா அவன் வீட்டு வாசலில் உடைச்சிடாதீங்க, சரியா? கைத்தட்டுங்க, அருமையான பரிகாரம். சரி, பெண்கள் பெண்கள் வந்து காலில் எப்பவுமே மருதாணி வச்சுக்கணும். காலு கை எல்லாத்துலேயுமே வச்சுக்கலாம், சரியா? காலில் மருதாணி வச்சுட்டு அடிப்பாதத்தில் வட்டமாக மருதாணியை வச்சு காய வச்சு வெளியில் போக சொல்லுங்கள். அவங்களுக்கு இதுவும் பாதுகாப்பு. குழந்தைகளுக்கும் வைக்கிறது ரொம்ப சேஃபு. அதே மாதிரி குலதெய்வ கோவிலில் போய் வருஷத்துக்கு ஒரு தடவைனாச்சும் 2 தடவை தேங்காய் பழம் உடைச்சி சாமியை கும்பிட்டுக்கிட்டு வரணும். ஆடி மாதம், ஐப்பசி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம், இந்த மாதத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே அவங்கவுங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். அப்போ திதி கொடுக்கறது பிண்டம் வச்சு கொடுக்கணும் ஜோசியருங்க, சரியா? தெரிஞ்சோ தெரியாமலோ ஜோதிடத்துக்குள்ளே வந்துட்டோம்னா கண்டிப்பாக பிண்டம் வச்சு கொடுத்தே தீரணும். அப்போ பிண்டம் வச்சு கொடுக்கறதுக்கு காவேரி கரையில் தான் கொடுக்கணும், சரியா? அப்போ காவேரி கரையில் நீங்கள் கொடுக்கறது எங்கே சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ திதி வழிபாடுகள் வந்து வருஷம் வருஷம் அவசியம் செய்யணும். அதே மாதிரி இறந்து போன முன்னோர்கள், அதாவது நம்ம குடும்பத்தில் யாராச்சும் ஏதாவது ஒரு குறைபாட்டோடு இறந்துருப்பாங்க. அந்த குறைபாட்டோடு இறந்தவங்களுக்கு திதி வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். அப்போ அதை எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம் 2ஆம் தேதி மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யணும். வடை பாயாசம் அப்பளமெல்லாம் வச்சு காக்காவுக்கு உணவு வச்சுப்புட்டு, சரியா, பச்சை கலர் சேலை படைக்கணும். வேஷ்டி வச்சுக்கலாம், துண்டு வச்சுக்கலாம். சேலையை எடுத்து பலகட்டையில் வச்சு முறுக்கி வச்சு வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு அந்த சூடத்தை கொண்டு போய் சூரியனுக்கு காமிச்சிக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிடணும். சாமி இருக்கிற சாமி ரூமில் வச்சு கும்பிடக்கூடாது, நடுக்காலில் வச்சு தான் கும்பிடணும். இது இந்த முன்னோர்கள் வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப கை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த யாருக்கெல்லாம் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி தசை நடக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது பெண்களாக இருந்தால் இடது கால்லையும், ஆண்களாக இருந்தாலும் இடது கால்லையும் கருப்பு கலரில் கவுரு வாங்கி மந்திரிச்சு கட்டிக்கலாம். கருப்பு கவுரு வாங்கி மந்திரிச்சு கட்டுறது பள்ளிவாசலில் போய் ஹஜ்ரத்துன்னு சொல்லி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கவுரு வாங்கி மந்திரிச்சு கட்டிக்கங்க. ஏதாவது தூக்கம் இல்லை, ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, ஏதாச்சும் டிஸ்டர்ப் இருக்குது அப்படின்னா அந்த ஹஜ்ரத்துக்கிட்ட 1 லிட்டர் தண்ணி வாங்கி கொடுங்க. அந்த தண்ணி வாங்கி கொடுத்து மந்திரிச்சு வீட்டில் கொண்டு போய் எந்த டேபிளில் தான் வைக்கணும், இரும்பு வாகனத்துலேயோ இல்லை தரையிலையோ வைக்கக்கூடாது. அதை வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஏழரை சனி அஷ்டம சனிக்கு பைரவருக்கு போய் இழுப்பெண்ணையில் விளக்கு போடணும். இழுப்பெண்ணையில் விளக்கு ஒரு 7 நாள் இல்லை 17 நாள் இல்லை 17 வாரம் இந்த மாதிரி விளக்கு போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏழரை சனி அஷ்டம சனி சனி தசை நடக்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் டாய்லெட்டை ஆள் வச்சோ நீங்களாவோ க்ளீன் பண்ணிங்கன்னா ஏழரை சனியினுடைய தாக்கம் குறையும். சரியா? கைத்தட்டுங்க சார், எல்லாம் கம்முனே உட்காந்துருக்கீங்க. சரியா? அதே மாதிரி தர்மம், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும். சரியா? அப்போ தர்மம் செய்யணும், உங்களால் முடிஞ்ச தர்மம் செய்யுங்க. சரியா? தர்மம் யார் யாரெல்லாம் செய்கிறீங்களோ உங்களுக்கு எத்தனை ஜென்மமாக இருந்தாலும் அது உங்களை காப்பாற்றும். எம்ஜிஆர் செத்து 40 வருஷம் ஆகுது. உலகத்திலேயே இறந்து போன சமாதிக்கு அதிகமாக கூட்டம் வர்றது எம்ஜிஆர் சமாதிக்கு தான். சரியா? கைத்தட்டுங்க சார். தர்மம் செய்கிறவங்களை நம்ம வந்து ஊக்குவிக்கணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தர்மங்களை செய்யுங்க. அப்படி இல்லையா 5 ரூபா சாப்பாடு, 5 இட்லி காலையில் அம்மா உணவகத்தில் வாங்கி நிறைய பேர்த்துக்கு கொடுங்க. மத்தியானம் 5 ரூபா சாப்பாடு அதை வாங்கி நிறைய பேர்த்துக்கு கொடுங்க. சத்துணவில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஏதாச்சும் உணவு வாங்கி கொடுங்க. ஒன்றும் முடியலையா 10 ரூபாய்க்கு உப்பு வாங்கி கொடுங்க. சரியா? இந்த மாதிரி தர்மங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஒரு கருத்தரங்கத்தில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். திருப்பதிக்கு போகாதீங்க, விருச்சிக ராசி சிம்ம ராசி போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி தவறான கருத்தை சொல்லிக்கிட்டு வர்றாங்க. நான் திருப்பதிக்கு 400 தடவை போயிருக்கேன். சரியா? திருப்பதிக்கு எல்லா நட்சத்திரக்காரங்களும் போகலாம், யார் வேணாலும் போகலாம், அதில் ஒரு பிரச்சனையும் வராது. தைரியமாக நீங்கள் இந்த பதிவை வந்து நான் சவாலாகவே ஏற்றுக்கிறேன். ஏன்னா திருப்பதி கோவிலில் அந்த பெருமாளுக்கு முறை இருக்குது. அந்த முறைக்காரங்களில் நிறைய பேர் இருக்காங்க. 86 பேர் முறைக்காரங்க இருக்காங்க. அதில் ஒரு முறைக்காரங்க பெருமாளுக்கு இந்த இடத்துல பச்சை கற்பூரம் வைக்கிற முறைக்காரங்க. அந்த பெருமாளுக்கு அந்த பச்சை கற்பூரம் வைக்கிற முறைக்காரருக்கு பேர் ரங்காச்சாரியார்னு பேர். அனந்தாழ்வார் மடத்தில் இருக்கார். அவருக்கு வயசு 87. அவர் சிம்மராசி. அவருக்கு ஒன்றுமே ஆகலை. இந்த தினம் என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கார். சரியா? இப்படி ஜோதிடத்தில் தவறான வழிகாட்டுதலை யாருமே தவறாக வழிகாட்டாதீங்கன்னு இந்த கருத்தரங்கத்தின் மூலியமாக உங்களை எல்லாம் சிரம் தாழ்ந்து கேட்டுக்கிறேன். சரியா? திருப்பதி வந்து நவ கிரகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்மை செய்யும். ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு கிரகத்தை சார்ந்தது. சரியா? பௌர்ணமி நாளில் 6, 8, 12 சந்திரன் மறைஞ்சவங்க, அதே மாதிரி சந்திர திசை ஃபால்ட்டாக இருந்தவங்க பௌர்ணமி நாள் அன்னைக்கு போய் அந்த கோவில் வாசலில் இரவு தங்கிட்டு மறுநாள் தெப்பக்குளத்தில் குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சந்திர தோஷம் நிவர்த்தி.
குழந்தை கிடைக்கலையா, குழந்தை வரம் வேணுமா, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு பிறக்கிற குழந்தைக்கு எடைக்கு எடை காசு தரேன்னு வேண்டிக்க சொல்லி உங்கள் கஸ்டமருக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். சரியா? அதே மாதிரி வர்ற புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஜோதிடர்கள் விரதம் இருக்கணும். அந்த சனிக்கிழமை நாளில் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒருத்தருக்கு தர்மம் செய்யுங்க. யாருக்கு வேணாலும் செய்யுங்க, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு செய்யுங்க, உங்கள் சொந்த பந்தத்துக்கு செய்யுங்க, ஆனால் தர்மம் செய்யணும். சரியா? இந்த மாதிரி தர்மங்கள் செய்தால் தான் இந்த நமக்கு இந்த ஜோதிடம்ங்கிறது சித்தியாகும். சரியா? அதே மாதிரி திருமண பொருத்தம். இப்போ திருமண பொருத்தத்துக்கு நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆகி வர்றாங்க. திசாநாதனுக்கு 6, 8, 12 கிரகம் இருந்து நடத்தினா இது பொருத்தம் வர்றதில்லை. ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்துக்கும், இந்த ஆணோட நட்சத்திரத்துக்கும் பெண்ணோட நட்சத்திரத்துக்கும் 6, 8, 12 வந்தால் சேர்த்தக்கூடாது. லக்னத்திற்கு 6, 8, 12 ராசி வந்தால் சேர்த்தாதீங்க. எல்லாமே தப்பு தப்பாக சேர்த்திக்கிட்டு வந்து கடைசியில் நிறைய பிரச்சனைகள் ஆகுது. நல்லபடியாக பொருத்தம் பார்த்து நல்லபடியாக எல்லாரும் நல்லா வாழணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த பரிகாரங்கள் நாம் சொல்கிறப்ப சிறந்த பரிகாரங்களை அவங்க சிறந்த ஜோதிடர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கங்க. 1000 திருமணத்துலேருந்து 1500 திருமணம் நடத்தியிருக்கேன். போன வைகாசி மாதம் ஒரே நாளில் திருச்சி சமயபுரத்தில் 7 கல்யாணம் நடத்தி வச்சுருக்கேன். யாருக்கிட்டையும் காசு வாங்கலை. சரியா? இலவசமாகவும் செய்கிறேன், இருக்கிறவங்கக்கிட்ட வாங்குறேன், இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன். என்கிட்ட வந்தால் கல்யாணம் ஆயிரும். சரியா? எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. கரூரை சேர்ந்த பாலமுரளி ஐயா பரிகாரத்தை சொல்லி சிறப்பாக ஒரு பேச்சை வந்து சிற்றுரையோடு முடிச்சுக்கிட்டார். ஆனால் அவர் பேச ஆரம்பித்தாருன்னு பேசிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அவரை பாராட்டி, பாலமுரளியை பாராட்டி மூத்த ஜோதிடர் சௌரிராஜன் ஐயா அவர்களும் முகுந்தன் முரளி ஐயா அவர்களும் சுந்தரராஜன் ஐயா அவர்களும் பொன்னாடை போற்றுவார்கள். கைத்தட்டுங்க ஐயா, அவரே பலமுறை கேட்டார்.